சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ராமநாதன் அர்ச்சுனா மோட்டார் சைக்கிள் ஓடினால் தவறு, ஆனால் மற்றவர்கள் செய்தால் சரி அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றியும், கிளிநொச்சி பகுதியில் வந்து ஒருவரை பழி வாங்குவதற்காக டிப்பரால் அடித்து அவரை மரணமாக பண்ணிய சம்பவம் தொடர்பாகவும், அதே மாதிரி கோத்தபாய ராஜபக்ச அவர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்துக்கு வந்து அவர் ஆயராகவில்லை, அதனால் வந்து அவர் வந்து நீ நீதிமன்றத்துக்கு ஆயராக வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கிறது. அது சம்பந்தமாகவும் அதோடு இதர விஷயங்களாக இன்னும் ஒரு சில விடயங்களை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் தோழன் ரதன். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மீண்டும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. கைதடி கோப்பாயை இணைக்கின்ற பாலமும் புத்தூர் மட்டுவிலை இணைக்கின்ற வண்ணாத்தி பாலமும் மிகவும் வழுக்கும் நிலையில இருக்கிறதுனால அந்த பகுதியினால் போய் வருபவர்கள் மெதுவாகவும் அது மட்டுமில்லாமல் ஆறுதலாகவும் அவதானமாகவும் பயணிக்குமாறு கேட்கப்படுகிறீர்கள். அந்த பகுதி மக்கள் இந்த கருத்தை வந்து பாய்ந்திருக்கிறார்கள். தயவு செய்து அதில் வந்து நீங்கள் யாராவது விசரோட்டம் ஓடியோ அல்லது வந்து நீங்கள் அதை மொக்குத்தனமாக ஓடி வழுக்கி விழுந்து உங்களுடைய உயிர் மதிப்பில்லாத உயிர் சேதத்தை உண்டாக்க வேணாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம்ம அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச தாம் தற்பொழுது எதிர்நோக்கி வருகின்ற மரண அச்சுறுத்தல் குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சத்திய கடதாசி ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என யாழ்ப்பாண நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. மரண அச்சுறுத்தல் காரணமாகவே நீதவான் நீதிமன்ற முன்னிலையில் தன்னால் முன்னாக முன்னிலையாக வில்ல முடியவில்லை அப்படின்னு சொல்லி முன்னாள் நீதிமன்ற முன்னாள் ஜனாதிபதி நீதிமன்றத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பதினான்கு ஆண்டு பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் சோசியலிச கட்சியினுடைய செயற்பாட்டாளர்களாக இருந்த லலித்குமார் மற்றும் குகன் வீரராஜி ஆகியோர் கடத்தப்பட்டமை தொடர்பாக வழக்கில் முன்னிலையாகுமாறு யாழ்ப்பாண நீதிமன்றத்தினுடைய நீதவானால் உத்தரவிடப்பட்டிருந்தது. இன்று யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக முன்னிலை சோசலிச கட்சி கட்சியினுடைய கல்வி விவகார விவகாரங்களுக்கு பொறுப்பாக இருக்கிற செயலாளர் ஜெயக்கொடிவின் கூற்றின்படி இரு செயற்பாட்டாளர்களும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி கடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வழக்குக்கு ஆஜராகி ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி அவர்களை வந்து ஆயிரமாக ஆஜராகுமாறு சொன்ன பொழுது அவர்கள் ஆஜராகாததன் விளைவாக இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்ற நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த நிவாரணம் இருபத்தையாயிரம் ரூபாய் நிவாரண பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு மோசடிகள் ஏற்பட்டுள்ளது அப்படின்றது வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு பேசு பொருள் ஆக இருக்கிறது. இதனால யாழ்ப்பாணத்தினுடைய ஜிஏ பிரதீபன் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக தனக்கு சரியான ஆதாரங்கள் அதெல்லாமே வந்து கேட்ட வீடியோ விஷயங்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்களில் வந்திருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் வந்து விவாதிக்கப்பட்டுள்ள நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரினால் அதற்கான தெளிவூட்டல்களும் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் யாழ்ப்பாண மாவட்டத்தின் செயலகத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள நிவாரண கொடுப்பனவுகளுக்கான விண்ணப்பத்தின் தரவுகளில் சிக்கல் நிலை காணப்படுகின்றமை தொடர்பில் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதன்படி யாழ் மாவட்ட செயலகத்தால் கடந்த மூன்றாம் திகதி வெளியிடப்பட்ட பாதிக்கப்பட்டோருக்கான பதிவு பட்டியலின் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக பிவிதுருகெல உறும கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சருமாகிய உதய கம்மம்பில குற்றம் சாட்டியிருக்கிறார். யாழ் மாவட்ட செயலகத்தில் விண்ணப்பத்துக்கு அமைய நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவில் ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு குடும்பங்கள் இல்லை எனவும் வந்து அவர் குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குடிசன மதிப்பீடு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறிக்கைக்கு அமைய நெடுந்தீவில் எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று வீடுகள் மாத்திரமே பதிவாகியுள்ளமையாகவும் கம்மம்பில வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். ஆனாலும் மாவட்ட செயலகத்தால் வந்து நெடுந்தீவில் ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு வீடுகள் எவ்வாறு நிவாரணத்தை கோர முடியும் என அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதனூடாக அரசாங்க அதிகாரிகள் மோசடியில் ஈடுபட்டு வருவதாக கம்மம்பில குற்றம் சாடி இருப்பார் அப்படின்ற விஷயமும் வந்து சொல்லப்படுறது. இது சம்பந்தமாக அந்த பகுதியினுடைய பிரதேச செயலாளர் அவரை தொடர்பு கொண்டு கேட்கின்ற பொழுது அவர் வந்து சொன்ன விஷயம், நெடுந்தீவில் வந்து தொள்ளாயிரத்தி ஒரு வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவுமே தாம் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு வந்து தகவல் வழங்கி இருப்பதாக அந்த பிரதேச செயலாளர் தெரிவித்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இதனால வந்து இந்த முதலாவது சுற்றறிக்கையில காணப்பட்ட குழப்ப நிலை காரணமாக இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேருசு பொருளாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இது வந்து ஒரு பெரிய குழப்பத்தில் வந்து இப்போ இப்போ முடிஞ்சு கொண்டு இருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய இந்த இருபத்தையாயிரம் ரூபா பெறுமதி, அதாவது வந்து அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவு பிரச்சனை, அது ஒரு விஷயம் இருக்க, இந்த நல்லது செய்ய நினைக்கிறவர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் குற்றம் செய்பவர்கள் அவர்களை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி துடிக்கின்ற ஒரு விஷயம் கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. இது என்னன்னு சொன்னால், சட்டவிரோத மணல் ஏற்று ஏற்றுகின்ற அகழ்வுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தவர் போலீஸ் நிலையத்தில் போயிட்டு அவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து கொண்டு வந்த ஒரு நபர் ஒருவரை வந்து இன்று டிப்பரில் டிப்பரால இன்று காலை கள்ள மண்ணோட சேர்த்து வந்து அடிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கிறன்னு சொன்னால், கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. முப்பத்தஞ்சு வயசை உடைய செல்வரத்தினம் சோபானந்த் என்கின்ற ச நபர் வந்து மரணமாகியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி, இந்த குறிப்பிட்ட நபர் தன்னுடைய மனைவியோடு இரணைமடு நோக்கி உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது will Wilson வீதியினுடைய மொட்டை பாலத்துக்கு அருகில் வீதியின் ஓரமாக உந்துருளியை நிறுத்த முற்பட்ட பொழுது அவரை பின்தொடர்ந்து வந்த டிப்பர் உந்துருளியை நோக்கி வேகமாக நெருங்கி வருவதனை அவதானித்த மனைவி உந்துருளியிலிருந்து வேகமாக பாய்ந்து வீதியினுடைய மறுபுறத்தில் ஓடிய சம்பவத்தினால் அவர் தப்பிவிட்டார் அப்படின்னு சொல்லி குறித்த நபர் வந்து டிப்பரால கொண்டு போய் அந்த நபரை மோதியதன் விளைவாக அவர் அதுக்குள்ள மாட்டப்பட்டது மட்டும் இல்லாமல் மண் வந்து அவருக்கு மேலே மண்ணில் சில்லு அவருக்கு மேலே சில்லுக்குள்ள அவர் வந்து சிக்குன்றதுனால குறிப்பிட்ட மரணம் இடம்பெற்றிருப்பதாகவும் அங்கிருக்கின்ற சிசிடிவி கேமராவில் வந்து இது பதிவாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நாட்டில் என்ன நடக்கிறது அப்படின்றதுக்கு உண்மையில் இப்படியான விஷயங்கள் வந்து பெரிய ஒரு பிரச்சனை. நூற்றி பத்து பத்தொன்பதுக்கு வந்து தகவல்கள் வழங்கினது அப்படின்னு சொல்லியும் அதுக்கப்புறமாக போலீசார் வந்து விசாரணைகள் நடத்தி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இறந்தவர் சம்பந்தமாக இந்த மணல் மக மணல் அகழ்வுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தவர் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவங்களோடு வந்து பார்த்தீங்கன்னா இன்று சமூக ஊடகங்களில் இன்னொரு விஷயம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. ராமநாதன் அர்ச்சுனா மோட்டார் பைக்கில் போனார், கௌசாவதி கௌசல்யாவோட போயிருந்தாங்க, வீடியோ எடுத்தாங்க. இது வந்து பெரிய ஒரு குற்றம், வீதி விதிமுறைகளை மீறுகின்ற சட்டவிரோதமான குற்றம். அனுர திசநாயக்க இவர்களை கைது செய்ய மாட்டாரா, இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு குளறல் சமூக ஊடகங்களில் குளறி கொண்டிருந்தாங்க நிறைய பேர். அதனை தாண்டி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதன் அர்ச்சுனா போன வீதிகளில் வாகனங்களே இல்லை. எங்கேயோ ஒரு சில ஒரு ஒரு சில கார் வந்து மற்ற வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மழை கொட்ட துவங்கி விட்டது. அதுக்கப்புறமாக அந்த வீடியோவில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து கரையிலேயும் அங்கேயும் இங்கேயும் மழைக்குள்ள நனையாமல் கரையில் நின்றுதான் அந்த வீடியோவில் பாய்ந்திருந்தார். இது கூட சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அதை பெருசாக ஊதி பெருப்பித்திருந்தாங்க. அதை தாண்டி இன்று ஆளும் கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மோட்டார் பைக்கில் ஹெல்மெட்டும் இல்லை ஒன்றும் இல்லை கூட பிடிச்சு கொண்டு போகின்றாரு. இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் பரவலாக புகைப்படங்கள் பகிரப்பட்டிருந்தன. ஆனால் குறிப்பிட்ட அவர் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால வந்து இங்கே யாருமே அவர் சம்பந்தமாக இந்த விதமான குரல்கள் கொடுப்பதோ அல்லது முகநூலில் வந்து குளறுவதோ எதுவுமே வந்து இடம்பெறவில்லை அப்படின்றது கேள்விக்குறியை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆளுங்கட்சி என்றா அவர்களுக்கு வந்து வீதி விதிமுறைகள் இல்லையா அப்படி என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இல்லை நாங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொன்னால் நாங்கள் எப்படி வேணுமானாலும் போகலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனா மோட்டார் பைக்கில் போகின்ற பொழுது ஹெல்மெட் போட்டிருந்தார், வீதி விதிமுறைகளை மீறவில்லை, கரையால் தான் போயிருந்தார். அவருடைய மோட்டார் பைக் என்ன பேர், அதுக்கு சூட்டி பாப்பா, அது வந்து நான் நினைக்கல அந்த மோட்டார் பைக் முப் ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வேகத்தை தவிர கூட ஓடுமோ எனக்கு தெரியவில்லை. ரெண்டு பேர் போகின்ற பொழுது அதுக்கு மேலே ஓடாது, மினிமம் வந்து அறு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே அது ஓட இயலாது. ஆக விதிமுறைகள் அப்படின்றது வந்து கரையால் போயிருந்தார். சைக்கிள் ஓடுகின்ற வீதி கரையால் போகின்ற பொழுது அவர் என்ன விதிமுறைகளை மீறினார் அப்படி என்று சொல்லி தெரியவில்லை. கையில் தொலைபேசி வைத்திருக்க கூடாதுன்னு சொல்லி இலங்கை சட்டம் இருக்கிறதா, அல்லது மோட்டார் பைக் ஓடைக்குள்ள வந்து கையில் ஸ்டாண்டை வச்சு கொண்டு வரலாம்னு சொல்லி தெரியவில்லை. சரி, அப்படி இருந்தாலும் அதை ஓகே. ஆனால் சட்டம் என்று பார்க்கின்ற பொழுது எல்லாருக்குமே பொதுவான சட்டமாக ரெண்டு பேருக்குமே பார்க்க வேண்டும். ஒருவருக்கு ஒரு சட்டம், இவருக்கு இன்னொ இன்னொரு சட்டமாக பார்க்கக்கூடாது. இந்த சமூக ஊடகங்களில் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குளறுபவர்கள் நிறைய பேர் குளறிக்கொண்டே இருக்கிறார்கள். ராமநாதன் அர்ச்சுனா சரியா செஞ்சாலும் புல, பிழையா செஞ்சாலும் புல, விளங்கவே இல்லை, அப்படிப்பட்டவர்கள் ஏன் குளறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் மற்றவர்கள் செஞ்சால் அனுரா திசாநாயக்கா அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடாது, ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, அவர்கள் வந்து பாவம், அவர்கள் வந்து அரசியல்வாதிகள், அவர்கள் வந்து நாட்டினுடைய பிரஜை என்ன பிரதிநிதிகள். ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மட்டும் நாட்டில் வந்து எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சிலர் குளறுற விஷயம் வந்து சமூக ஊடகங்கள் உண்மையில வேதனையாக இருக்கிறது. ஏன் இப்படி ஒரு சிலர் இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து வேதனையாக இருக்கிறது. நல்ல விஷயங்களில் ஈடுபடுபவர்கள் சந்தோஷமாக பயணிக்கக்கூடாதா, அல்லது வந்து அவர்கள் வந்து நூறு வீதம் சரியாக தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அரச பிரதிநிதிகள் அல்லது மக்களுடைய பிரதிநிதிகள் சொன்னால் நூறு வீதம் சரியாக இருக்கிற இருக்க வேணும் எல்லா விதி விதிமுறைகள்லையும் அப்படின்னு சொன்னால் இது எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயமாக என்னுடைய பார்வையில் இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.